ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய விருப்பங்கள் நிறைவேறப் போகின்றது. விருப்பங்கள் நிறைவேறுவதற்காக நாம் அப்பாவை பார்க்கின்றோம், வேண்டுதல் வைக்கின்றோம், ஆசையும் பெறுகின்றோம். பல சமயங்களில் நிறைவேறும் வேண்டுதல்கள் சில சமயங்களில் கேட்கப்படுவதில்லை. அப்படியானால் நம் வேண்டுதல்களை அவர் நிராகரிக்க காரணம் என்ன? இந்த வேண்டுதல்களின் பலன் நமக்கு வேண்டாம் என பாபா தீர்மானிப்பதுதான். அந்த தீர்மானத்தை கண்டிப்பாக நிறைவேற்றிக் கொள்ள விரும்பினால், அப்பா இந்த பொருளை அடைவதற்கு என்னை தகுதிப்படுத்து, இந்த பொருள் என்னிடத்தில் வந்தால் அதை வைத்து காப்பாற்றும் மனதிடத்தையும் வேறு வழிவகைகளையும் உருவாக்கி கொடு என்று வேண்டுதல் வையுங்கள். அவரிடம் இதுதான் எனக்கு வேண்டும் என்று அடம் பிடிக்காதீர்கள். அப்பாவிற்கு தெரியும் உனக்கு அது கொடுக்க வேண்டுமா வேண்டாமா என்று. மனிதன் எந்த நிலையில் இருக்கின்றானோ அந்த நிலையில் எப்போதும் மகிழ்ச்சியாக வாழவே விரும்புகின்றான். அத்தகைய மகிழ்ச்சியை அனுபவிக்க மனிதன் கடவுளை தேட வேண்டும். வெறும் உணவையோ உடையையோ அல்ல. ஆனால் கடவுள் எங்கே வசிக்கின்றார்? பக்தன் வழிபடும் இடம் கடவுளின் இருப்பிடம் என்று கூறப்படுகின்றது. உண்மையில் கடவுள் தன்னை நேசிப்பவர்களின் இதயங்களில் வாழ்கின்றார். தன்னை உணர்ந்தவர்கள் தங்களை சுற்றியுள்ள மக்களுக்கு சேவை செய்வதன் மூலம் கடவுளின் பலிபீடத்தில் தங்களை அர்ப்பணிக்க வேண்டும். சமுதாயத்தில் ஏழைகளுக்கு சேவை செய்வது உண்மையில் தெய்வீக சேவையாகும். கடவுள் சக மனிதர்களின் வடிவில் மக்களை காப்பாற்ற வருகின்றார். தேவைப்படுபவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற தம்முடைய விருப்பத்தை நிறைவேற்ற தேவன் நம்மை அவருடைய கருவிகளாக பயன்படுத்துகின்றார். நாமும் அவருடைய கருவிகள்தான். அப்பா நமக்கு கொடுத்தது நாம் பிறருக்கு கொடுப்போம், அவ்வளவுதான். எல்லாவற்றையும் அல்ல. நம்மால் சிறிதாக கொடுக்க முடிந்தால் கொஞ்சம் கொடுங்கள். அவ மற்றவர்களுக்கு நாமே கடவுளாக தெரிவோம். யாரோ ஒருவருக்கு உதவ யாருமே இல்லை என்று நினைக்கும் பட்சத்தில் நீ சென்று உதவிக்கரம் நீட்டிப்பார். நீயே அவர் க கடவுள். உன்னை கையெடுத்து கும்பிடுவார். அப்போது தெரியும் உனக்கு எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படுகிறது என்று, உன்னுடைய மனதில் எவ்வளவு நிம்மதி ஏற்படும் என்று. கடவுள் உணர்தலுக்கான பாதையை தீர்மானிக்கும் திறன் நம் ஒவ்வொருக்கும் இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் நாம் விரக்தியடைய தேவையில்லை. சமூக சேவை செய்ய பல வழிகள் உள்ளன. பலவீனமானவர்களுக்கும் ஆதரவு அற்றவர்களுக்கும் நம் சக்திக்கு உட்பட்டு உதவ முடியும். முழு அர்ப்பணிப்புள்ள சமூக சேவையாளருக்கு உதவி மற்றும் ஆதரவை பணமாகவோ அல்லது பொருளாகவோ அல்லது உழைப்பின் மூலமாகவோ வழங்க முடியும்.
உழைப்பின் மூலமாகவோ வழங்கினால் மிகவுமே நல்லது. ஒரு சிறு விதையை நட்டால் அது பெரிய மரமாக வளர்ந்து பலரின் பசியை போக்குகின்றது. சமூகத்திற்கு நாம் செய்யும் சேவையும் அப்படித்தான். அதுபோல தன்னலமற்று முழு மனதுடன் நம்மால் இயன்ற சேவையை செய்தால் அப்பாவின் அளவற்ற அருளை அனுபவிக்க தகுதி உடையவர்களாகி விடுவோம். நாமும் கடவுளாக தெரிவதற்கு கடவுள் நம்மை அர்ப்பணித்திருக்கிறார், உருவாக்கியிருக்கிறார். நாமும் சிறு சிறு உதவிகளை செய்வோம்.